எபிசோட் 45. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். வர்ணிகாவிற்கு சற்றே பயம் அதிகமானது. இது தருண் இல்ல, அப்படி யாரு இது என்று எண்ணியபடியே வேக வேகமாக காலேஜ் கிளம்பினாள். காலேஜை அடைந்தாள். இலக்கியாவும் இலக்கியாவின் நண்பர்களும் காலேஜின் எதிரே உள்ள டீ கடையில் டீ குடித்தபடியே இருக்க, அதில் சிலர் சிகரெட்டையும் அடித்தபடி இருக்க, அவள் நண்பர்களில் ஒருவன் வர்ணிகா காலேஜ் உள் செல்வதை பார்த்துவிட்டு, ஏய் இலக்கியா, உன் ஃப்ரெண்டு வந்துட்டா பாருடி என்று சொல்ல, ஏய் எங்கடா? ஏய் கேட்டை தாண்டி உள்ள போயிட்டு இருக்கா, அதோ பார், அங்க பார். ஏய் தெரியலடா, சரியான லூசுடி நீ, எங்க இருக்கா? ஏய் அவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உள்ள போயிட்டா. சரி விடு, நான் உள்ள போயிட்டு அவகிட்ட நான் பேசிப்பேன். நீங்க சீக்கிரம் குடிக்கிறீங்களா? பெல் அடிக்க போகுது, இவன் வேற வச்சு அப்பத்துல இருந்து ஊதிக்கிட்டே இருக்கான் புகைய. ஏய் போதும், ஆஃப் பண்ணுங்கடா. ஏய் இருடி, ஒரு 5 நிமிஷம் இரு, இன்னும் பெல் அடிக்கலல்ல என்று சொல்ல, அதில் ஒருவன், ஏய் இலக்கியா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்ன? சரி, அவ ஏண்டி எவ? அதான் உன் ஃப்ரெண்டு வர்ணிகா, அவளுக்கு என்ன? ஏய் அவ ஏண்டி எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேங்கிறா? ஏய் அவளுக்கு ஆம்பளை பசங்கனாலே அலர்ஜி ஆகாது, அவங்கனாலே கெட்டவன்க அப்படின்ற ஒரு அபிப்பிராயம். அதை நான் சொல்லி அவளுக்கு புரிய வைக்க முடியாது. ஏன் உன் கூட நாங்கெல்லாம் ஃப்ரெண்டா இருக்கோம்ல, அது அவளுக்கு தெரியும் தானே? தெரியும், அதுக்காக அதை சொல்லி நீ புரிய வைக்கலாம்ல. ஏய் அவளுக்கு சொன்னாலும் புரியாதுடா, அவளுக்கு சொல்லி புரிய வைக்கவும் எனக்கு விருப்பம் கிடையாது. இங்க பார், அவ ரொம்பவே நல்ல பொண்ணு, துளி கூட அவகிட்ட திமிருன்றதே கிடையாது, புரியுதா? நீ படிப்பு விஷயமா என்ன ஹெல்ப் கேட்டாலும் அவ செய்வா. இன்ஃபேக்ட் அவளால தான் நான் நல்ல மார்க் எடுக்கிறேன். ஏன் அவ சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்களும் தான் நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்கீங்க. அதில் ஒருவன் இலக்கியாவின் கையை பிடித்து இழுத்து, ஏய் வலிக்குதுடா, இப்படி போட்டு இழுக்கிற, சாரி டி செல்லம், இங்க வா, ஏன் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன? இங்கதான் சொல்ல. ஏய் சொல்றேன்றல, வா. என்ன? இங்க பாரு, இத மத்த பசங்க கிட்ட சொல்லாத, சரியா? சரி, என்ன தப்பா நினைக்க மாட்டல? சொல்லுடா முதல்ல. நைட்டெல்லாம் தூக்கம் வரலடி. ஏன் சரக்கு ஓவர் அடிச்சியா? அடைச்ச அது இல்ல பிசாசு. அப்போ என்ன வாந்தி வருதா? மொகர கட்ட சொல்றத கேளு ஃபர்ஸ்ட். நீ சொல்லு, பெல் அடிச்சிட போறாங்க. எங்க நீ சொல்ல விட்டாதானே, நான் ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ளே நீ 100 வார்த்தை பேசுற. சரி சொல்லு. உன்னோட பர்த்டேக்கு அவ வந்தால? எவ? ஏய் லூசு, வர்ணிக்காடி. அப்படி சொல்லு, பேரை சொல்லாம மொட்டையா சொன்னா எனக்கு எப்படிடா புரியும்? சொல்லி தொலை. வர்ணிக்காவை உன் பர்த்டேல பார்த்ததுல இருந்து இங்க பாரு, நீ என்ன சொல்ல வரங்கிறது எனக்கு தெரியுது. இது விஷயமா என்கிட்ட பேசுறதா இருந்தா பேசாத, சரியா? அவ லவ் கிவ் இதுலலாம் லேஸ்ல மாட்ட மாட்டா. அவ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், மூஞ்சிக்கு நேரா எனக்கு பிடிக்காதுன்னு அடிச்சு சொல்லிடுவா. அவ என் பேர்ல ஒரு நல்ல மதிப்பு வச்சிருக்கா, அதை கெடுத்துடாத, சரியா? டேய் வாங்கடா போலாம், ஊதுனது போதும் என்று மற்ற ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூப்பிட, ஏய் நீ போடி, நாங்க வரோம் பின்னாடியே என்று அவர்கள் சொல்ல, ஏய் என்னடி இப்படி சொல்ற? தேவ், நான் உண்மையை தான் சொல்றேன். வேற யாரையாச்சும் லவ் பண்றதா இருந்தா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன். But Varnika no way. D eddy டேய் நீங்க வந்தா வாங்க, இல்லைனா போய் தொலைங்கடா, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவள் காலேஜுக்குள் வேக வேகமாக நடக்க தேவ் அப்படியே நிற்க பெல் சத்தம் கேட்க எல்லோரும் ஓட அதில் ஒருவன் தேவின் கையை பிடித்து, டேய் மச்சான், நான் தான் அப்பவே சொன்னல இதெல்லாம் வேலைக்காகாதுன்னு, வா போலாம் என்று சொல்லி அவனையும் இழுத்து கொண்டு போக அவன் முணுமுணுத்தபடியே காலேஜ் உள் செல்ல தேவ் அன்று முழுவதும் லெக்சரர் நடத்துவதை எதையும் கவனிக்காமல் அப்படியே படுத்திருக்க முகத்தை உம்மென்று வைத்தபடியே இருந்தான். ஆனால் ஏதோ வைராகியம் அவன் மனதில் இருந்தது. அவளை எப்படியும் அடைந்தே தீருவேன் என்று மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது அவனுக்குள். கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கி போனான். தூங்கியவன் இடையிடையே எழுந்து வர்ணிகாவிற்கு மெசேஜை அடித்து தள்ளினான். ஹாய் டியர், உனக்கு என்ன தெரியாது, பட் எனக்கு உன்னை நல்லாவே தெரியும். உன்னால நான் பைத்தியமா இருக்கேன் வர்ணிகா. உன்னோட அழகால மட்டும் நான் மயங்கினேன்னு ப்ளீஸ் அப்படியெல்லாம் நினைச்சிடாத. உன்னோட திறமையும் உன்னோட குரலும் உன்னோட பொறுமையும் நிதானமும் உன் பேச்சும் இப்படி உன்னை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். நீ தாவணி போட்டா எத்தனை அழகா இருப்ப தெரியுமா வர்ணிகா. எனக்காக நீ தாவணி போட்டுட்டு வருவியா? ப்ளீஸ் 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 டியர், எனக்காக ஒரு முறை என்று மெசேஜை போட்டு அடித்து தள்ள. காலேஜ் நேரத்தில் வர்ணிகா மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்வது வழக்கம். காலேஜ் விட்ட பின் அவள் மொபைலை ஆன் செய்ய பட் பட் என்று அவன் அனுப்பிய மெசேஜ் எல்லாம் வரிசையாக வர, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.